Good morning, காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், க வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் five to ten minutes message சொல்கிறோம். இது mind renewal message, mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரெனியூவல் ப்ரோக்ராம் இருபது வருஷம் ரிசர்ச் இருந்தும் இருபத்தஞ்சி வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தும் வருது. இதை தொடர்ந்து கேளுங்கள். நிச்சயமாக வெற்றி வாழ்க்கை உங்களை காத்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து ஆழமாக கேட்க வேண்டும், கவனமாக கேட்க வேண்டும். மிக முக்கியமான விஷயங்களை ரொம்ப தெளிவாக சொல்லி கொண்டிருக்கிறோம். மிக முக்கியமான விஷயங்கள் உலகத்தில் உங்களுக்கு எதையும் எதுவுமே இது கிடைக்காது. உலகத்தில் கிடைக்காத ஒரு முக்கியமான சில விஷயங்களை நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம். இதை நீங்கள் கவனமாக கேட்டால் தான் உங்களுக்கு புரியும். கவனமாக தெளிவாக கேட்டே தான் நீங்கள் இதை எடுத்துப்பீங்க. இல்லாட்டி இந்த உலகத்தோட மாயையில் மாட்டிக்கிட்டு இதை புரிஞ்சிக்காமல் கடைசியில் நீங்கள் பாடுபடுவீங்க. அந்த பாடுபடுறதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு இதை கவனிங்க, கவனமாக கேட்டால் மட்டும்தான் இதை தெளிவாக எடுத்துக்கொண்டு நீங்கள் தப்பிப்பீர்கள். தப்பிக்கிறதுக்கு வழி சொல்கிறோம், உண்மையாகவே சொல்கிறேன். தப்பிக்கிறதுக்கு வழி சொல்கிறோம். தப்பித்து கொள்ளுங்கள். இல்லை இந்த உலகத்தின் மாயத்தில் மாயையில் இருந்துட்டு இதெல்லாம் கேட்காம திருப்பி கடைசியில் மாட்டிக்கொள்ளும்போது உங்களை யாரும் காப்பாற்ற முடியாது. அதனால் இப்போவே தப்பிக்கொள்ளுங்கள். தப்பிக்கிறதுக்கான வழியை சொல்லிக் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். மிகவும் கவனமாக கேளுங்கள். இதில் தான் உங்களுக்கு வெற்றியும் இருக்கிறது, உங்களுக்கு பாதுகாப்பும் இருக்கிறது. நிச்சயமாக பாதுகாக்கப்படுவீர்கள். பெரிய வெற்றி வாழ்க்கையும் அனுபவிப்பீர்கள். உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். இதை ஏன் இப்படி சொல்கிறோன்னா, இந்த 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 நாளில் கடவுள் எங்களுக்கு சொல்றது என்னென்னா, மிக மிக அருகாமையில் இருக்கிறது இந்த உலகத்தின் அழிவு. மிக மிக அழி அருகாமையில் இருக்குது. அது எவ்வளோ மோசமான நிலைமையில் இருக்குன்னா, சுயநலம் டாப் மோஸ்டில் இருக்குமா. எண்டிங் பீரியடில் சுயநலம் டாப் மோஸ்டில் இருக்குமா. அன்பு தேய்ந்து போய்விடுமா. அன்புன்றதே இருக்காதான். உண்மையாகவே அன்பே தேய்ந்து விட்டது. அன்புன்றதே இல்லை இப்போ உலகத்தில். சுயநலம் மட்டும்தான் தலைக்கு மேலே தலைக்கு மேலே இருக்குது, கூத்தாடிட்டு இருக்குன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். இதன் நிச்சயமான விளைவு என்ன தெரியுமா? பயங்கரமான ஒரு முடிவு இந்த உலகத்துக்கு வரப்போகுது. அந்த முடிவிலே நிச்சயமாக நன்மை, யாரெல்லாம் கடவுளை சார்ந்து இருக்கிறார்களோ அவர்களுக்கு பெரிய நன்மையும் வரப்போகிறது. காப்பாற்றப்பட போகிறார்கள். கல்கி அவதாரம் வருதுன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. அது முதல்ல தெரிஞ்சுங்க. ரொம்ப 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 பெரிய விஷயம், சாதாரண விஷயமே கிடையாது. அது வரும்போது நிச்சயமாக கல்கி அவதாரம் வரும்போது நிச்சயமாக யாரெல்லாம் கடவுள் கூட இருக்கிறார்களோ அவர்கள் காப்பாற்றப்படுவார்கள். இது உண்மை. இது கேட்கறதுக்கு விளையாட்டாக இருக்கலாம், கேட்கறதுக்கு நீங்கள் என்ன வேணால் நினச்சிங்க, விளையாட்டாக நினச்சிங்க, இன்னும் ப்ராப்ளம் கிடையாது எனக்கு. எங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. நீங்கள் விளையாட்டாக நினச்சிட்டு விளையாட்டாகவே வாழ்ந்துக்குங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பிரச்சனை வரும்போது நாங்கள் இருப்போம், நாங்கள் பார்த்து சிரிச்சுட்டு தான் இருப்போம். நீங்கள் அப்போ பாடுபடுறதை நாங்கள் பார்த்து கவலைப்பட வேண்டி வரும். ஆனால் கவலைப்பட மாட்டோம். ஏன்னா நல்லபடியாக சொல்லும்போது கேட்கலல்ல, அதனால் கவலைப்பட மாட்டோம். ஒரு பெரிய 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 பிரச்சனை வந்துட்டுருக்கு, அதில் தப்பிச்சுங்கன்னு சொல்கிறோம்.
ஏன்னா இந்த விஷயத்தை யாருமே சொல்லிக் கொடுக்கல பாருங்க. அதாவது வேதத்தில் வேதத்தில் ரிக் வேதத்தில் விநாயகரை என்ன சொல்லியிருக்கோ அது வெளியில் சொல்லலையே. அதை விட அதிசயம் வேறு எதுனா இருக்கா சொல்லுங்கள்? வேதத்தில் விநாயகரை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கு. ஏன் எப்படி அவர் பலியானார், எப்படி அவர் வெட்டினாங்க, எல்லாமே இருக்குது. ஓகே, எப்படி பலி கொடுத்தாங்கன்னு இருக்குது. ஓகே, பிரஜாபதியை பலி கொடுத்தாதான் இந்த உலகமே வந்தது. திருப்பி ஒரு தடவை பலி கொடுத்து மனுஷங்களும் காப்பாற்றிட்டாங்க. இதெல்லாம் வந்து வேதத்தில் ரிக்வேதத்தில் எழுதியிருக்குன்னா இதை கூட தெரியாமல் நம்ம மந்திரம் சொல்லிட்டு திரிஞ்சுன்னு இருக்கிறோம் பாருங்க. இதுதான் உதாரணம் அழிய போகிறதுக்கு. அப்போது கடவுள் வந்து சும்மா இருக்க மாட்டார். கெட்ட சக்தி இப்படிலாம் தந்திரம் பண்ணி உங்களெல்லாம் மயக்கி அப்படியே ஒன்றும் தெரியாத விதத்தில் உங்களை வச்சுட்டு இருக்கும்போது சும்மா இருக்க மாட்டார். விஜய் நம்பியார் மாதிரி பேங்க்கில் அவனும் பேங்க் ஆஃபீஸராக இருந்தவனை போட்டு அடித்து தலையில் அடித்து போடா போய் இது இந்த வேலையை செய்யுன்னு சொல்லிட்டு அனுப்பிடுவார். கண்ணை திறக்க வைப்பார். என் கண்ணையும் திறந்தார், மற்றவங்க கண்ணையும் திறந்துட்டுருக்காரு. நார்த்துலலாம் எக்கச்சக்கமான கண்ணு திறந்துட்டுருக்கு. ரிக்கு வேதத்தில் இப்படி சொல்லியிருக்கா அப்படின்னு கண்ணு திறக்கிறாங்க. அப்போது இவ்வளோ நாள் என்ன சொல்லி கொடுத்தாங்க நான் கேட்குறேன். இதெல்லாம் சொல்லி கொடுக்காம சரியான படுகுழியில் ஜனங்களை கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அதுலேருந்து நம்ம வெளியில் கொண்டு வந்துட்டுருக்குறோம். இப்போ பெரிய லெவலில் நார்த்தில் பெரிய லெவலில் தொடங்கிட்டோம். ஒரு பதினாலு கோடியை நிச்சயமாக காப்பாற்றுறதுன்னு தீர்மானம் எடுத்தாச்சு. அதற்கான மூவ்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டே இருக்கிறோம். பிளண்ட்டாக சொல்லிட்டோம். ஓகேங்களா? பிளண்ட்டாக சொல்லிட்டோம். வேதம் கூட தெரியாமல் இருட்டில் போயிட்டுருக்கிறீங்க, தப்பிச்சிருங்கன்னு நம்ம நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டோம். அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கும் கொடுக்குறேன். நிச்சயமாக காப்பாற்றப்படுங்கள். இந்த மெசேஜை எவ்வளோ முடியுமோ, எவ்வளோ பேருக்கு முடியுமோ கொடுங்க. எவ்வளோ பேரை காப்பாற்ற முடியுமோ காப்பாற்றுங்க. ஏன்னா கல்கி அவதாரம் வரும்ன்றது ரொம்ப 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 கிளாரிட்டியில் வந்துட்டுருக்கு. ரொம்ப கிளாரிட்டி, ரொம்ப ரொம்ப கிளாரிட்டி வந்துட்டுருக்கு. அதற்கான குறிக்கப்பட்ட நாட்கள், குறிக்கப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்து கொண்டே இருக்கின்றன. அந்த குறிக்கப்பட்ட விஷயங்கள்லாம் முடிகிற தருணமும் வந்து கொண்டே இருக்கிறது. அதனால் தப்பிக்கிறது உங்கள் விருப்பம். தப்பிக்கிறது மட்டும் இல்லை, மற்றவங்களையும் தப்பிக்க வைங்க. அதுக்கு தான் இந்த மெசேஜை எவ்வளோ முடியுமோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள். யார் கையெல்லாம் இந்த மெசேஜ் வருதோ அவங்க உடனே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக ஒரு எவ்வளோ பேருக்கு முடியுமோ அவ்வளோ பேருக்கு சொல்லி புரிய வச்சிங்கன்னா உங்களுக்கு புண்ணியம், அவ்வளோ புண்ணியம் இல்லையா? இதை கூட கேட்காம சொல்லிட்டு போ, நாங்கள் அப்படியே தான் வாழ்வோம் சொன்னீங்களா? பாவம், தலைக்கு மேலே பாவம். நீங்கள் எவ்வளோ பாவம் செஞ்சீங்களோ அதெல்லாம் பெரிய பிரச்சனையே கிடையாது. அதெல்லாம் கூட மன்னிச்சிடுவார் கடவுள். ஆனால் இந்த பாவம் மன்னிக்கப்படாது. இதை கேட்டுட்டு அசால்ட்டாக விட்றீங்க பாருங்கள், அந்த பாவம் உங்களை மன்னிக்கவே மன்னிக்காது. அந்த பாவம் மன்னிக்கப்படாது. நல்லா புரிஞ்சுங்க.
அதனால் இதை கவனமாக கேளுங்க. நிச்சயமாக காப்பாற்றப்படுவதற்கான துடிப்பை அடையுங்கள். நிச்சயமாக கடவுளை பற்றி இன்னும் தெரிஞ்சுப்பேன். வேதத்தில் இந்த மாதிரி சொல்லியிருக்குன்னா எனக்கு அந்த விக்னேஸ்வர் விநாயகர் தெரியணும், அந்த விநாயகர் போதும். அதுக்கு தான் அவர் பேர் விநாயகர். இது பாருங்கள், ரொம்ப தெளிவுங்க, வார்த்தைங்கள்லாம் ரொம்ப தெளிவு. ஆனால் அதோட அர்த்தங்கள் தெரியாமல் ஆழங்களுக்கு போகாமல் உட்காந்துருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப தெளிவு பாருங்க. வினை தீர்த்த விநாயகர்னு அவரை வச்சுருக்கிறாங்க. ஏன்? அவர் தான் எல்லா வினையும் தீர்ப்பாருன்னு வேதமே சொல்லுது. ரைட்? அப்புறம் அவர் தான் முழுமுதற் கடவுள், இந்த உலகத்தையே படைச்சி உலகத்தையே படைச்சவர். அப்புறம் அவரையே பார்த்துக்க சொல்லிட்டார், கடவுளே சொல்லிட்டார், நீ தான் பார்த்துக்கணும் உலகத்தையே. கம்ப்ளீட்டாக டேக் ஹேண்ட் ஓவர் பண்ணார் அவருக்கு. அவ்வளோ பெரிய அற்புதமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. நம்ம சும்மா விநாயகர் சதுர்த்தி கும்பிட்டுக்கிட்டு களிமண்ணில் பண்ணி வீட்டில் வச்சுக்கிட்டு திருப்பி கொண்டு போய் குளத்துல போட்டுக்கிட்டு இந்த குப்பை தொட்டி வேலையை திருப்பி பண்ணிகிட்டே இருக்காதீங்க. உண்மையாக சொல்கிறேன். உண்மையான கடவுளை விட்டுட்டு, விநாயகரை விட்டுட்டு, விநாயகரோட உண்மையை விட்டுட்டு இந்த மாதிரி உலகத்தாலெலாம் செய்கிறதெல்லாம் நீங்களும் செஞ்சுக்கிட்டு அப்படியே நரகத்துக்கு போகிறதுக்கு வழியை பார்க்காதீங்க. தப்பிச்சிருங்க. உண்மையாக சொல்கிறேன், தப்பிச்சிருங்க. ஓ, எல்லாரும் பண்ணுறாங்க அதனால் பண்ணுறோம். நான் எல்லோரும் நரகத்துக்கு போனால் நீங்களும் போவீங்களா? கொஞ்சமாக தப்பிச்சிருங்க. தப்பிக்கிறது ரொம்ப கம்மி பேர் தான் இருப்பாங்க, அதுதான் சொல்கிறேன். அதனால தான் தப்பிச்சிருங்கன்னு சொல்கிறேன். இது உண்மை, இது நூறு சதவீதம் உண்மை. ப்ரூஃபோட கூட என்கிட்ட இருக்குது. நிச்சயமாக ரிக்வேதத்தில் த தெளிவோடு இருக்குது, எல்லாமே கிளாரிட்டியோடு இருக்குது. உலகத்துலேயே இது நடந்தது, உலகத்துக்கே அந்த அழைப்பு வந்தது, உலகமே வந்துட்டுருக்கு. அதில் உண்மையான நம்மக்கிட்ட இருக்கிற விஷயத்தை விட்டுட்டு, தமிழ் இலக்கியத்துலேயும் சொல்கிறதெல்லாம் விட்டுட்டு, நீங்கள் மற்ற உலகத்தில் இருக்கிறவங்க செய்கிற எல்லா செயலையும் செய்துட்டு அழிவுக்கு போகாதீங்க. உங்களை காப்பாற்றிங்க. அந்த பாதுகாக்கிறதுக்கு கடவுள் ரெடியாக இருக்கார். உங்களை பாதுகாத்து வழி நடத்துறது தான் இதை சொல்கிறாரு. இதை கொஞ்சம் கேட்டுட்டு வழி நடத்தப்பட்டு தப்பிக்க விடு, தப்பித்து கொள்ளுங்கள். அதனால் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, சனி ஞாயிறு யார் யார் வரீங்களோ நிச்சயமாக உங்கள் டைமை சொல்லுங்கள். ஒரு தடவை கூட ரீகன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. ஏன்னா டைம் ரீகன்ஃபார்ம் பண்ணுறது ரொம்ப முக்கியம். சரியா? டைம் ரீகன்ஃபார்ம் பண்ணுங்கள். மெசேஜஸை தொடர்ந்து கேளுங்க. அந்த ஒரு மணி நேரத்தை தொடர்ந்து எங்கள் கூட செலவு பண்ணுங்கள். அதில் தான் இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.